அப்ரோச்சஸ் வரும் தோழர், அப்ரோச்சஸ் வரும். அதோட கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கிற அப்ரோச்சஸ் வரும். அது வந்து நான் ரொம்ப ரொம்ப பாஷாக ரொம்ப டீசெண்டாக இல்லைங்கன்ட்டு சொல்லி விட்டுடுவேன்.
ம்.
அப்படி சொல்லிட்டு விட்டுற போது அவங்க ஒரு சில பேர் டீசெண்டாக போயிடுவாங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்து மெனிப்புலேட் பண்ணுவாங்க. நான் சர்ஜரி பண்ணிக்கிட்டா நீ என்ன லவ் பண்ணுவியா,
ம்.
நான் இப்படி இருந்தால் நான் லவ் பண்ணுவியா,
நீ இன்னும் டைம் எடுத்து பாரு, பழகி பாரு வந்து.
ம் பழகி பாரு, நம்ம இது பண்ணி பாருன்னா சொல்லும் பொழுது என்னோட கம்ஃபர்ட் ஜோனுக்கு ஒரு ப்ரீச் ஏற்படுது அங்கே. அதுதானே பேசிக்காகவே நம்ம சொல்கிறோம். ஓரியன்டேஷன்னா என்ன, என்னோட என்னோட கம்ஃபர்ட் ஜோனில் என்னை எப்படி ஏற்றுக்கிறாங்களோ நான் அவங்கக்கிட்ட நான் கம்ஃபர்ட்டாக இருந்தப்பேன். அவ அவங்களையும் அதே கம்ஃபர்ட் ஜோனோட நான் ஏற்றுக்கிற மனப்பான்மை வரும்பொழுது தான் நான் காதலே அவங்கக்கிட்ட வெளிப்படுத்துவேன். ஆனால் ஓரியன்டேஷன்றது கவர் அப் பண்ணும் பொழுது அது ரொம்பவே பெரிய ஒரு விஷயமா இருக்குது தோழர். ஏன்னா திரு நம்பிகளுக்குள்ளேயே தோழர், நீ திருநம்பியாக இருக்கும் பட்சத்தில் வெறும் பெண்களை மட்டுமே காதல் செய்ய வேண்டும்.
ம்.
திருநம்பிகள் வந்து திருநங்கைகளை காதல் செய்யக்கூடாது.
ம்.
அப்படி நீங்கள் காதல் செஞ்சால் நான் கூட பேச மாட்டேன், நீ தனியாக போய்க்கோ. அதோட நீங்கள் உள்ளே வரும்பொழுது டிரான்ஸ்மென்னு வரியா, அப்போ நீ மேல்னு மட்டும்தான் போடணும், transgender நீ போட, டிரான்ஸ் டீன் நீ போடக்கூடாது.
ம்.
டீன்னு போட்டியா உனக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது.
ம்.
அந்த மாதிரி ஒதுக்கப்பட்டிருக்கேன் நிறைய பேர் நிறைய இடத்துல நான்.